உங்களுக்காக சென்னை ட்ரேடிங் சூப்பர் மார்ட் தயாரித்து வழங்கும் புதிய அறிமுகம்.
நம்ம சென்னையே இப்போ சிங்கப்பூர்ல.
எல்லாம் சென்னை பிராண்ட்.
வணக்கம், நான் ரோபோ சங்கர் பேசுகிறேன். அசத்தல் டிவி இது வெறும் பொழுதுபோக்கு சேனல் அல்ல, மக்களின் மனதை பழுது பார்க்கும் சேனல். தவறாம நம்ம அசத்தல் டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome to அசத்தப்பாவது. நம்ம என்னதான் ஓடி ஓடி உழைச்சு கோடி கோடியா சம்பாரிச்சாலும் அதுல கிடைக்கிற சந்தோஷத்தை விட நம்ம ஒரு நிமிஷம் வாய் விட்டு சிரிக்கிறதுனால கிடைக்கிற சந்தோஷத்தோடைய மதிப்பே தனிங்க. அதனால தவறாம நம்ம நிகழ்ச்சியை பாருங்க, சிரிச்சு சந்தோஷமா இருங்க. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போலாமா? For that, can we have our two judges on stage, please? Welcome Madan sir, welcome Chinni sir. So ரெண்டு பேருமே எப்படி இருக்கீங்க?
அப்படியே இருக்கும்.
Top of the world.
அதானே சார் நம்ம ஷோவோட ஸ்பெஷல். சரி, ஆஸ் யூஷுவலா இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு ஒரு நல்ல ஜோக் சொல்லி ஆரம்பிச்சு வைங்க.
ஒருத்தர் நேராக வந்து ஓடி போய் சொன்னார், சார் சார் என் பொண்டாட்டியை காணும் அப்படின்னாரு. அவர் சொன்னார், இதை பாருங்க, நான் போஸ்ட் மாஸ்டர், இது போஸ்ட் ஆஃபீஸ், நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுன்னாரு. ஐயோ, எனக்கு சந்தோஷத்தில் கையும் ஓடல காலும் ஓடல.
Good joke Madan sir. So இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட கெஸ்ட் யார்?
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட கெஸ்ட் யாருன்னு நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம், அது ஒரு சஸ்பென்ஸ், அங்கே உட்காந்து சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி சின்னி, இன்னைக்கு ஒரு சூப்பர் அசத்தல் பிரேயர் சாங்கோட நம்ம நிகழ்ச்சியை கண்டினியூ பண்ணலாமா?
பண்ணிடலாமே. பாருங்க, அம்மாவும் நீயே அப்பா.
கமல் சாரோட ஆரம்ப சாங் வேண்டாம், தசாவதாரத்தில் உள்ள ஆரம்ப சாங் வாங்க.
மதன்ஜி, அதற்காக நாம் பன்னெண்டாம் நூற்றாண்டுக்கு போக வேண்டாம். வாரா வாரம் சனிக்கிழமை இரவு பத்து மணிக்கு சன் டிவியிலே அசத்த போவது யார் நிகழ்ச்சியை பார்த்தாலே போதும்.
Ready?
Ready.
One two three four.
அசத்தல் மட்டும் உண்டு, கலக்கல் கிடையாது. காமெடி மட்டும் உண்டு, அறுவை கிடையாது. அசத்தல் மட்டும் உண்டு, கலக்கல் கிடையாது. காமெடி மட்டும் உண்டு, அறுவை கிடையாது. திறமை ஒன்று மட்டும் இருந்தால் போதும், எவரும் இங்கு இங்கு அசத்திடலாம். திறமை மட்டும் இங்கு இருந்தால் போதும், எவரும் இங்கு வந்து அசத்திடலாம். போட்டி மட்டும் உண்டு, பொறாமை இங்கில்லை. சிரிப்பு மட்டும் உண்டு, சோகம் இங்கில்லை. அசத்தல் மட்டும் உண்டு, கலக்கல் கிடையாது. காமெடி மட்டும் உண்டு, அறுவை கிடையாது. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம்.
உங்க ஸ்டைல்,
என் ஸ்டைல்.
Hey Galfansi Galfansi Galfonsi Galfonsi Galfansi Galfonsi Galfansi Galfansi Galfonsi Galfonsi Galfansi Galfansi.
Super Chinni sir, செமையா பாடுனீங்க. ஓகே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட கெஸ்ட் யாரு?
இன்னைக்கு கெஸ்ட்டு வந்து முக்கியமான கெஸ்ட்டுகள் வந்திருக்காங்க. நம்மளுடைய மன்னர்கள்லாம் ரொம்ப சிரிப்பாக இருக்காங்க. ஏன் தெரியுங்களா? அதுக்கு ரகசியம் எனக்கு தெரியும். S D N B Vaishnava college for women அவங்க வந்திருக்காங்க. அதனால தான்.
அவங்க கேட்டது சீஃப் கெஸ்ட்டை பற்றி. சீஃப் கெஸ்ட் யார் வந்திருக்காங்கன்னா இங்கே நீங்கள் லிட்டர் கணக்கில் சொல்லி விட்டுருக்கீங்க.
கிடையாதுங்க, ஒரு சீஃப் கெஸ்ட் வந்தால் சொல்லலாம். இப்போ நிறைய பேர் சீஃப் கெஸ்ட் தானே அவங்கெல்லாம்.
இன்னைக்கு வந்திருக்கிற சீஃப் கெஸ்ட்டை பற்றி ஒரு க்ளூ வேணும்னா, இன்னைக்கு உலகத்திலே பேன் பண்ணக்கூடிய ஒரு டேஞ்சரான லாகிரி வஸ்துவோட பேரை முதல்ல வச்சுட்டு இருக்கிறவர். அவரே அவ்வளோ போதையானவர். ரெண்டாவது, அவரை பார்த்து தைரியமாக பாடலாம், கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
மதன் சார், நீங்க சொன்ன ஃபர்ஸ்ட் க்ளூலயே யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். இதுல நீங்க செகண்ட் க்ளூ வேற தரீங்க. எனிவேஸ், நம்மளோட கெஸ்ட்டை நான் இப்போ welcome பண்றேன். Thanks a lot. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு the most hilarious comedian அண்ணன் கஞ்சா கருப்பு அவர்கள் தான் சீஃப் கெஸ்டா வந்திருக்காரு. Please welcome him on stage please. வணக்கம் அண்ணே, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்க்கா. நல்லா இருக்கக்கா. உங்க உங்க புண்ணியத்திலையும் அன்னைங்க புண்ணியத்திலையும் ரொம்ப நல்லா இருக்கக்கா.
அடாடாடாடாடாடா.
இந்த சன் டிவி அசத்த போகுது நிகழ்ச்சியில் என்னைய விருந்தாடியாக கூப்பிட்ட டைரக்டர் அண்ணனுக்கும், இங்கே எங்கள் சிகரம் ஜெல்லி ஜெயந்தனுக்கும், மதர் பாபு அண்ணனுக்கும், அதை விட முக்கியமாக இங்கே என்னைய மாதிரி நடிக்க உட்கார்ந்துக்கிட்டு இருக்க என் கூட பிறக்காத தம்பிகளுக்கும், முக்கியமாக சொல்லணும்னா இந்த பெரிய பள்ளி பள்ளிக்கூ காலேஜிலேருந்து வந்திருக்க என் கூட பிறந்த அக்காக்களுக்கும் நான் ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன்.
சரி அண்ணே, எங்களோட நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நீங்க டிவில பாத்திருக்கீங்களா? நம்ம நிகழ்ச்சியை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
சும்மா டிவியை ஓப்பன் பண்ணி அசத்த போவது யாருன்னா சும்மா அதிருது இல்லை. சும்மா சொல்லக்கூடாது, கேமராவுக்கு முன்னுக்கு இருந்து நடிக்கிறோம்னா அது ரொம்ப கஷ்டம். அது எங்களுக்கு தான் தெரியும் அதோடைய இது. ஒவ்வொரு டைலாக் பேசுகிறதும் ஒவ்வொன்றும் பண்ணுறது கொள்வது, அந்த டைமிங்கு, அந்த கையை எப்படி கொண்டு வர்றது, இது பண்ணுறது அப்படின்னு. அது மாதிரி இந்த தம்பியை வந்து வாரம் வாரம் புதுசு புதுசாக பண்ணி மக்களை ரொம்ப சிரிக்க வைக்கிறாங்க.
இன்னைக்கும் நம்ம நிகழ்ச்சியில நம்மளுடைய அசத்தல் மன்னர்கள் எல்லாருமே நம்ம எல்லாரையும் அசத்துறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. So that's your special seat. இன்னைக்கு நம்மளோட ஷோ பாருங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.
நிகழ்ச்சி களை கட்ட போகுது பாருங்க.
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில முதலாவதா வந்து அசத்த போகும் அசத்தல் மன்னன் Madurai Muthu. Let's welcome him on stage please.
உங்கள் அத்தனை பேருக்கு நல்ல ஒரு இரவு வணக்கத்தை சொல்லி எங்கள் நிகழ்ச்சியுடைய நீதிபதிகள் மதன் பாப் சார், சின்னிசேன் சாருக்கு நன்றியை சொல்லிவிட்டு இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள அண்ணன் கஞ்சா கருப்பண்ணன்களை வருகை வருகை நிகழ்ச்சிக்கு வரவேற்று விட்டு கல்லூரி மாணவிகளாம் பளிச்சு பளிச்சுன்னு உட்காந்து உட்காந்துருக்காங்க. நம்ம மக்களும் நிகழ்ச்சியும் பளிச்சு பளிச்சு இன்னைக்கு பண்ண போகிறாங்க. சொல்லுவாங்களே ஒரு விஷயம், சிரிப்பு என்னும் சாவி தொலைந்து விட்டால் மகிழ்ச்சி என்னும் வீடு பூட்டியே கிடக்கும் அப்படின்வாங்க. உலகத்திலே மிக மோசமான விஷயம்னா ஒன்று இருக்குது, உன்னால் யாராவது கண்ணீர் சிந்துவது. உலகத்திலே உயர்வான விஷயம்னா உனக்காக யாராவது கண்ணீர் சிந்துவது. அந்த மாதிரி நிகழ்ச்சியில் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சி. அதனால தான் நம்ம நிகழ்ச்சிக்கு இந்த அளவுக்கு நூறாவது எபிசோட தொடப்போகிற சூழ்நிலையிலும் வரவேற்பு இருக்குன்னு சொல்லிட்டு பொதுவாகவே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த உள்ளூர்லேயே ஓணாம் பிடிக்க முடியாதவன் உடுமலை போட்டு போய் உடும்பு பிடிக்கிறோம்னா அது மாதிரி கதையில் சின்ன விஷயத்தில் பூத்துறது. கல்லூரியில் பண்ணுற கலாட்டம் வித்தியாசமாக இருக்கும். அவங்க எப்படி கேட்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி. வாத்தியார்ட்ட ஒருத்தன் நாளைக்கு எக்ஸாம் தொடங்குது, ஏதாவது டவுட் இருக்கா சார்? டவுட்னா அதுலேயே வாடா உனக்கு டவுட்டு. டவுட்னா ஐஎம்னு அர்த்தம்ப்பா, ஐஎம்னா அப்புறம் சொல்லியிருக்க நாளைக்கு பரீட்சை தொடங்குது, ஏதாவது கேளுங்க சார். ஒருத்தன் எந்திரிச்சு, பரீட்சைக்கு எது சார் வரும்? என்ன என்னை பார்க்கல கேனப்ப என்ன தெரியுதா? பரீட்சைக்கு எது எது வரும்னு ஏன்ட்டே கேட்குறியாடா, அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? பக்கத்தில் இருந்து விடுங்க சார், முட்டாத்தனமாக கேட்டேன், நீங்கள் எது எது வராதுன்னு மட்டும் சொல்லுங்கள் சார். ரெண்டும் ஒன்று தான் போட்டு வாங்குறதுல. அது ஒரு மெடிக்கல் காலேஜு, மெடிக்கல் காலேஜில் ஒரு அனாட்டமின்னு சொல்லுவாங்க, உறுப்புகளை வச்சு காட்டி காட்டி பாடம் நடத்துறது. அது வந்து பூரா சென்ஸாக இருக்காங்க, ஆம்பளை பையலாக இருக்காங்க. சொல்லிக் கொடுக்குறார் பேராசிரியர், இதான் பெண்ணுடைய உறுப்புன்னு சொல்லி ஒவ்வொரு உறுப்பாக காட்டிட்டு பெண்ணுடைய கர்ப்பப்பையை காமிச்சு சொன்னார், இது என்னது அப்படின்ட்டார். அப்புறம் பசங்க பசங்க முழிச்சாங்க, தெரியல நான் ஒரு குழு வேணுமா கொடுக்குறேன் அப்படின்னு. இது உறுப்பு வந்து உங்களுக்கும் இல்லை எனக்கும் இல்லை, சொல்லு மூளை சார் அப்படின்ட்டு இருக்கான். ஏ அது ஒன்று அவருக்கு இல்லைன்னா ஒன்று அவருக்கு உனக்கு இல்லாட்டி கூட பரவாயில்ல, அவருக்கும் எல்லாம் போயிடும். அப்படியே எந்த நேரத்தில் எப்படி கவு கண்ட்ரோல் பையன்கிட்ட தான் கற்றுக்கிற முடியும். அன்றைக்கி ஒரு எட்டு வயசு பையன் தான், எட்டு வயசு பையன் சினிமா தேட்டருக்கு போயிருக்கான், அடல்ட் ஒன்லி ஏ படத்துக்கு. அவர் சொன்னார் தேட்டருக்கார், பையங்க உங்களாம் அலோவ் பண்ணுறதில்லப்பா, எட்டு வயசு தான் உனக்கு ஆகுது, அது வந்து அடல்ட் ஒன்லி அப்படின்னு. நான் பார்க்குறக்கா வரல, என் தம்பி உள்ளே பார்த்துக்கிட்டே அவனை கூட்டு போகிறக்கா வந்தேன் அப்படின்னு இருக்கான். சும்மா இவனவே அடித்து விரட்டி இருக்கான், அவன் தம்பி அது பண்ண வந்திருக்கான். தமிழ் தமிழ் இது நடக்குது. அவர் சொல்கிறார், ஏன் பொண்ணு உனக்கு தமிழ்நாட்டில் பொண்ணே இல்லையா, ஏன்டா வெளிநாட்டில் போய் பொண்ணு கல்யாணம் பண்ண? என்ன சொன்னீங்க? இந்தியா நம்ம நாடு, அங்கே இருக்கவெல்லாம் நம்ம சகோதரிகள் சகோதரர், நீங்கள் சகோதரியில் போய் கல்யாணம் பண்ணுவாங்க, அதே வெளிநாட்டுக்கே போயிட்டே. அன்றைக்கி ஒரு வீடு தீப்பிடிச்சி எரிஞ்சிருச்சு, பூரா ஓடுறான், ஒருத்தன் பிறகு தூக்கிட்டு ஓடுறான், ஒருத்தன் கட்டில் தூக்கிட்டு ஓடுறான், அங்கிட்டு ஒருத்தன் அண்டாவை தூக்கிட்டு ஓடுறான். இதில் ஒரு உரல் கிடந்துச்சு, யாரும் தூக்கம் இல்லை. ஒரு எல்கேஜி போய் குடு குடுன்னு ஓடியாந்து இந்த உரல் தூக்கிட்டு ஓடிட்டான். எப்படா அப்படின்னு, இதெல்லாம் என் ஸ்கூல் பேக்கை விட சின்னதாக தானே இருக்குது அப்படின்னு இருக்கான்.
இதில் என்ன பெரிய விஷயம்னா, ஆட்டோவில் காலையில் போவாங்க ஸ்கூலுக்கு. ஆட்டோவில் நம்மளுக்கு தெரிஞ்சு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் உட்கார முடியும். பதினாறு பேர் உட்காந்து போவாங்க சின்ன பிள்ளைகளாகவும். பேக்கூரா உள்ள இருக்கு, இவங்க ஒரு வெளியே பிதுங்கி வலிஞ்சு ஒருத்தன் ஆறனை பிடிப்பான், ஒருத்தன் ஸ்டேரிங்கு, ஒருத்தன் கிளர்ச்சி, ஆக மொத்தம் டிரைவர் வெளியே உட்காந்துருப்பான். இவங்களே ஓட்டி போகிறது. பையன் போய் வார்த்தை அவங்க அப்பாட்ட சொல்லியிருக்கான், அப்பா இன்னைக்கு ஸ்கூலில் சப்பான் எங்கே இருக்குன்னு கேட்டாங்க. ஆ, நான் சின்ன பிள்ளையா இருக்கல அதான் கேட்டாங்க, என்ன அவங்க கண்டுபிடிக்கவே இல்லையா அதை, ஏன்டா அதான்டா கேட்டாங்க அப்படின்னு. ஏன்னா தொலைஞ்சு போச்சு போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வாத்தியார் சொல்லிக்கிட்டு இருக்காரு, உலகம் போகிற சரியில்லப்பா, அரசியல் சரியில்லை, ஆன்மீகம் சரியில்லை, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, ஆ அதனால் உலகம் அழிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் எந்திரிச்சு, சார் அன்னைக்கு லீவா சார் அப்படின்ருக்கான். என்ன உலகம் அழிஞ்சா அப்புறம் இருந்தாங்க, என்ன படித்தாலும் வேலை கிடைக்கலன்னு ஆகிப்போச்சு. எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் போய் அன்னைக்கு ஒரு ஆள் சொல்லியிருக்கார், வயசு என்னங்க அப்படின்னு. அறுபத்தஞ்சு. ஏ இதில் இருபத்தஞ்சுன்னு போட்டிருக்கு, நான் இருபத்தஞ்சா இருக்கும்போது வந்து பதிஞ்சேன், இன்ன வரைக்கும் ரெனியூல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேலை கிடைக்கலையா, பேசாம இருக்கியா. இன்னும் சிலர் வந்து இன்டர்வியூக்கு போனப்போ வேறு மாதிரி ஒருத்தன் போயிட்டான், பாஸ் பண்ணியாச்சு, வேலை கிடைச்சாச்சு. வேலை கிடைச்சோன்னே முடிஞ்சு, வேலையில் தூக்கியாச்சு. ஏன் இப்போத்தான் வேலையில் சேர்ந்து அதுக்குள்ளேயாண்டா அப்படின்னு. ஆஃபீஸுக்கு டை கட்டி போனோம்டா, அதுக்கு போய் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. டை கட்டி போனதுக்காக தூக்கிட்டு போனாங்க. டை கட்டி போட்ட நல்ல விஷயம்டா, ஏன் அதுக்கு போய் வேலையை விட்டு தூக்குறாங்க? இல்லை டை மட்டும் தான் கட்டிட்டு போனேன். அப்புறம் இவனெல்லாம் ஆளை என்னத்தை செய்கிறது, ஒரு விஷயம் சொன்னால் அதை மட்டும் அப்படியே கேட்ச் பண்ணுறது. அப்புறம் கேட்டுக்க, ஏன் நீ ஒரு வாரம் ஆஃபீஸுக்கு வரல? மொட்டை மாடிலேருந்து விழுந்துட்டேன் சார். மொட்டை மாடிலேருந்து விழுருக்கு ஒரு வாரம் ஆச்சு, ஒரு செகண்டில் விழுந்துருப்பீ இல்லையா, வர வேண்டியான. அவன் எப்படி போனாலும் பரவாயில்ல. ஏன்னா அந்த மாமியாரை வச்சு சொல்லுவாங்க, குடும்பத்தில் சில நடக்கும்ல, குடும்பத்தில் என்னன்னா ஏன் பிரச்சனை வருதுன்னா, சின்ன அதாவது பிரச்சனை வீட்டில் வந்து சின்ன சின்ன பிரச்சனை இருக்கலாம், ஆனால் சின்ன வீட்டு பிரச்சனை மட்டும் இருக்கக்கூடாது. அதே போல் இந்த மாமியார் சொல்லியிருக்கா, நேற்று ஆட்டோக்காரையை மாமியார் மோதிட்டான் சொன்னேன்ல, எல்லா ஆட்டோக்காரனும் மோசமானவன் இருக்க மாட்டான், சில நல்லவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. பற்றியா உங்கள் மாமியார் மோதி இருக்கு, நடக்கிற கொடுமையை பாருங்க இப்படி நடக்க. அப்புறம் மாமியார் சொல்லி, நான்லாம் கடைக்கு போனேன்னா எதை பார்த்தாலும் தின்னு பார்த்தே வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு. அப்படியா ஒரு எலிமெண்ட் போட்டணும் ஒன்று வாங்கிட்டு வாங்க அப்படின்னு, இந்த அங்கிட்டே தொலைகிட்டு கழுது அப்படின்னு சொல்லி. இப்படி நிறையா விஷயங்கள். இதில் நம்ம பெருசாக யோசிக்க வேண்டியது, இந்த சில நேரங்களில் முட்டாள்தனமாக பண்ணுறதுல பெரியது இருக்கும். ஆஃபீஸரை பார்க்குறக்காக கையில் ரெண்டு கையிலும் க்ளோஸ் போட்டு போயிருக்கான். ஆஃபீஸர் கேட்டார், ஏன் என்னை பார்க்குறதுக்கு கையில் இப்படி இவ்வளோ பெரிய க்ளோஸ் போட்டு வந்திருக்க அப்படின்னு. இல்லை பெரிய ஆள்லாம் பார்க்கும்போது சும்மா வெறுங்கையோட போகக்கூடாது, அதுக்காக வெறுங்கையோட ஏதாவது பழங்கள் வாங்கிட்டு வாடாண்டா, கவர் பண்ணியா போகிறது. அன்னைக்கு ஒருத்தன் கையில் விரல் ரத்தம் இப்படி கொட்டு சொட்ட சொட்ட வரேன். அதிர்ச்சியாக கேட்டார், என்னங்க இப்படி வந்துக்கிட்டு இருக்கு நீங்கள் வாட்டுக்க? நல்ல வேலைக்கு இடது கையில் காயமாக போச்சு, இதே வடது கையாக இருந்தால் என்ன ஆயிருக்கும், எப்படி ஆச்சு? மிஷினில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எதாச்சியாக கொடுத்துட்டே இந்த மாதிரி கட் ஆயிடுச்சுங்க. நல்ல வேலைக்கு இடது கை. நீங்கள் ஒன்று முதல்ல வலகை தான் கொடுத்துருந்தேன், அப்புறம் யோசிச்சு ஐயோ சாப்பிட முடியாது உருவிட்டு இடது கையை கொடுத்தேன் அப்படின்னு இருக்கான். ஐயா அதோட வந்திருக்கலாம்ல. இப்படி நிறையா விஷயங்கள் நடக்கும். ஒரே ஒரு விஷயம், நம்ம பசுமாடும் ஒரு பன்னிக்குட்டி ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். ஒரு தெருவில் போகும்போது பசுமாடை எல்லாரும் வரவேற்று கும்பிட்டுருக்காங்க, அதுக்கு புல்லெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆனால் பன்னிக்குட்டி கோவம் வந்துருச்சு. நானும் உன்னை மாதிரி செத்த பிறகு கரியாத்த ஆகிறேன், நீயும் கரியாத்த ஆகிற, ஏன் உனக்கு மட்டும் இவ்வளவு மரியாதை, எல்லாரும் ஒன்று கும்பிட்றாங்க உபசரிக்கிறாங்க அப்படின்னு பசுமாடு சொல்லிச்சு. அது வேற ஒன்றும் இல்லை தம்பி, நீ இறந்த பிறகு தான் கரியாகிற, நான் கரியாகிறேன், ஆனால் இருக்கிற போது பால் கொடுக்குறேன். அதாவது இந்த உலகத்தை செத்த பிறகு அப்படி இப்படி செய்கிற விட இருக்கிற போது நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு சின்ன உதவி பண்ணோம்னா அது மக்கள் மனசில் நிற்கும் தம்பி அப்படின்னு. அது கிராமத்தில் நடக்கும். செத்த பிறகு போது சமாதியில் போய் இந்த பழங்கள் வைக்கிறது, எங்கள் மாமே விரும்பி கட்டுவார் இந்த வேட்டி அப்படின்னு அப்புறம் வைக்கிற, அப்போ போய் வந்து வெளியே கட்ட போகிறாரு. இருக்கிற ஊர் அவங்க செய்யாமல் இல்லாத போய் சரி எந்த பயனும் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் இருக்கிற போது எங்களோட அசத்தல் மொழி ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை இந்த நிகழ்ச்சி பண்ணி உங்களை சிரிக்க வைக்கிற முழு ஈடுபாடு காட்டுவோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப பிரமாதமாக இருந்தது. பன்னி மேட்டர் சொன்னீங்க இல்லையா, அது ரொம்ப அருமையாக இருந்தது. இப்படி நிகழ்ச்சிக்கு நிகழ்ச்சி ஒரு புதுமையான சில கருத்துக்களை சொன்னால் மக்களுக்கு நல்ல ஒரு அறிவுரை நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கு. நல்லா இருந்தது, பிரமாதம்.
நன்றிங்க சார்.
இதே மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
ஏன்னா நீங்கள் இப்போ பக்குன்னு ஒரு அழகான நாய் வளர்க்குறதா சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமாம், ஸ்பார்க்குன்னு பேர் அது.
ஆ, நாய் பிஸ்கெட்டை நாய்க்கு போட்டால் நாய் நம்மளை விட்டுட்டு அந்த பிஸ்கெட்டை தான் சாப்பிடும்.
கண்டிப்பாக பிஸ்கட்.
அதுக்காக டைகர் பிஸ்கெட்டை வாங்கி டைகருக்கு போட்டால் அது அந்த பிஸ்கெட்டை சாப்பிடாம உங்களை சாப்பிட்ரும்.
இதுக்கு முன்னக்கவே முத்து என் கூட ஒரு படத்தில் நடிச்சிருக்காப்புலண்ணே. மதுரை வீரனில் வில்சன் செல்வா இயக்கத்துலண்ணே நடிச்சாப்புல. அப்போவே வந்து நல்லா காலேஜில் வந்து எதையாச்சும் ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாப்புல, ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருப்பாப்புல. மதுரை முத்துன்னு சொல்கிறத விட குசுமு முத்துன்னு சொல்லலாம்ண்ணே. ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாப்புல. அப்போ அப்போ அப்போ.
ரொம்ப நன்றிண்ணே. அதே போல் உங்களை கஞ்சா கருப்புன்னு சொல்கிறத விட எதுக்கு அஞ்சா கருப்புன்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு. நன்றி, நன்றி, நன்றி.
நம்ம நிகழ்ச்சியில அடுத்ததா வந்து அசத்த போகும் அசத்தல் மன்னர்கள் Sathyaraj and Tiruppur Ramakrishnan. Let's welcome them on stage please.
Sun T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நடுவர்கள் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய சிறப்பு விருந்தினர் திரு கஞ்சா கருப்பு அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சார் நிகழ்ச்சிக்கு போயிடலாமா சார்?
ரெண்டு அசத்தல் மன்னர்கள், ரெண்டு பேருமே அசிஸ்டன்ட் டைரக்டர் டைரக்டருக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து வந்திருக்கீங்க. என்ன செஞ்சு அசத்த போகிறீங்க?
சார் இன்றைக்கி வந்து ஒரு பிரபலமான கான்செப்ட் பண்ண போகிறோம். அது என்னென்னு நீங்களே பார்த்தா உங்களுக்கே தெரியும் சார்.
ஓ, இப்போ தான் நீங்கள் டைரக்டராக இருக்கீங்க, முன்னாடி சொல்கிறது இல்லை.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
நிறைய எதிர்பார்க்குறோம். சூப்பர் அசத்துங்க.
Thank you sir.
வணக்கம் நேயர்களே, இது எஸ்டிடி பூத் வழங்கும் லோக்கல் சிங்கர் இரண்டாயிரத்தி எட்டு தமிழகத்தின் மிக கேவலமான குரல் தேடல். முதலாவதாக வரக்கூடிய அந்த கேவலமான குரலுக்கு சொந்தக்காரர் யார்? இதோ.
கல்லூரியில் பயிலும் மாணவி ரிப்பீட் ரீட்டா. ஆம், இவள் இதற்கு முன்னால் நடந்த லோக்கல் சிங்கர் இரண்டாயிரத்தி ஏழில் கலந்து கொண்டு முதல் சுற்றிலேயே காரி துப்பி வெளியேற்றப்பட்டார். மீண்டும் இதில் கலந்து கொள்ள முயற்சித்துள்ளார். இவர் முடி சூடுவாரா இல்லை மீண்டும் ரிப்பீட் ஆவாரா? ரிப்பீட் ரீட்டாவை பார்ப்பதற்கு முன்னால் ஓர் சிறிய விளம்பர இடைவேளை.
யோ, இன்னும் பர்ஃபார்மன்ஸே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே விளம்பரம் இடைவெளியா? என்னால் ஸ்லோ மோஷன் நடிக்க முடியல, சீக்கிரம் கூப்பிடியா.
அப்ப விளம்பரம் கேன்சல் பா.
நோ ஹோட்டல் ஆர்டர் பண்ண ஆம்லேட்டை பா கேன்சல் சொல்கிற மாதிரி சொல்கிற.
அதெல்லாம் ஆ ரீட்டா
ஆரம்பியா சீக்கிரம். பிஞ்சுக்கும் பேட்டா ஆஸ்கர்.
அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
நீங்க இந்த நிகழ்ச்சியை வந்து கலந்துக்கிறதுக்காக என்னென்ன தயார் பண்ணிட்டு வந்திருக்கீங்க?
சார், இந்த பாட்டு நிகழ்ச்சியில் நான் பட்டம் ஜெயிக்கணுன்றதுக்காக புதுசாக ஷூ வாங்கியிருக்கேன், புதுசாக வாட்ச் வாங்கியிருக்கேன், ட்ரெஸ்ஸெல்லாம் புதுசு சார்.
ஆ ஆ ஆ ஏமா பாட்டு பாடுற நிகழ்ச்சி, அதுக்கும் ஷூ ட்ரெஸ்ஸு வாட்சுக்கெல்லாம் என்ன சம்மந்தம்?
அது மட்டும் இல்லை சார், இந்த நாதாரி மூஞ்சிக்கு நாலு இன்ச்சு அளவுக்கு மேக்கப்லாம் போட்டுன்னு வந்துக்கிறேன் சார்.
அது பார்த்தாவே நல்லாவே தெரியுது, நல்லா கன்றாவியா இருக்குது.
ஆ
அதாவது இன்னைக்கு மூணு ஸ்டைல் இருக்கு, அதாவது கிளாசிக்கல், ஃபோக், வெஸ்டர்ன். இதுல நீ எது பாட போற?
சார், மலடி பாட்டு பாடுறேன் சார்.
ஆ யோ யோ அது மெலோடி சாங்.
மலடி பாட்டு
நீ என்னமோ மலடி சுமங்கலி விதவன் எங்கேயோ போயிட்டு இருக்க. மெலோடி மெலோடி சாங்னு சொல்லு. பாடு. என்ன பாட்டு?
மாற்றிட்டாங்களா இப்போ? Sorry sir.
மாத்திட்டாங்களா? நீ மாத்திட்டையா?
ஆமாம் சார்.
கரெக்டா பாடு. ஆ
ஓகே சார். ஆயிரம் நிலவே வா,
வாவ், மேல பாடு.
ஓர் ஆயிரம் நிலவே வா, ஈராயிரம் நிலவே வா, மூவாயிரம் நிலவே வா.
சூப்பர்யா, மேல பாடு, மேல பாடு, மேல பாடு.
இதுக்கு மேலே மண்ணை ஏணி வச்சு தான் பாடணும். சரி பாடுறேன். நாலாயிரம் நிலவே வா. என்ன சார் இன்னும் அஞ்சாயிரம் இது, ஆறாயிரம் இது, ஏழாயிரம் இது.
இப்படியே விட்டா நீ ஐம்பதாயிரம் வரைக்கும் போய் எபிசோட முடிச்சிடுவா. ஒழுங்கா பாட்டு நிறுத்திட்டு வேற ஏதாவது பாட்டு பாடு.
சார் என்னால் முடியாது சார், நான் போகிறேன் சார்.
ரிப்பீட்டா ரிப்பீட்டா கோச்சுக்கு அதை ரிப்பீட்டா. உன்னை வச்சு வந்திருக்கிறதே மூணு பேர் தான், அவங்கள வச்சு தான் எபிசோடே ஓட்டணும். அதனால தயவுசெய்து பாடு, உன்னால முடியும், உன்னால முடியும்ப்பா, உன்னால முடியும், உன்னால முடியும்.
என்னால் முடியாது சார், என்னால் முடியாது சார், பாட்டு வேறேன்னு தெரியாது சார். இப்போ என்ன சொன்னீங்க? பிடிச்சிட்டு சார்.
பிடிச்சிட்டு என்ன பிடிச்ச?
உன்னால் முடியும் தம்பி தம்பி. ஓ, அது நான் தான் சொல்லுவேன், ஓரமா நில்லு.
சொல்லு சொல்லு பாடு. ஏதோ பாடுன சரி.
உன்னால் முடியும் தம்பி தம்பி தொட்டட்டாய். உன்னால் முடியும் தம்பி தம்பி, உன்னால் முடியும் ஆ ஆ, உன்னால் முடியும் ஆ ஆ, உன்னால் முடியும் ஏ ஏ, உன்னால் முடியும் ஆ ஆ, உன்னால் முடியும் தம்பி.
என்னால முடியும்டா. டேய் ஏய் ஏய் ரிப்பீட் ரீட்டா. என்னால முடியல, என்னால முடியல. நான் என்ன பாட்டு பாடுற, எல்லாம் திரும்ப திரும்ப பாடிட்டு இருக்க.
அதனால தான் சார் நான் ரிப்பீட்டு ரீட்டா.
இதனாலதான் ரிப்பீட்டா.
ஆமாம் சார்.
நீ இனிமேல் நிகழ்ச்சிக்கே வேணா, நீ கிளம்பலாம்.
சார் ஏதோ கார்டுலாம் கொடுப்பாங்களே, எதனா ஒன்று கொடுங்க சார் சீக்கிரம்.
ஆ ration card
ration card வச்சு நான் என்ன பண்ணுறது? எதுவும் நல்லது தான் கொடுங்க, போய் சீக்கிரம் சாப்பிடலாம்.
அது உனக்கு இல்லப்பா, எனக்கு. என் வீட்டு ரேஷன் கார்டை கொண்டு போய் சீமனை சர்க்கரை அரிசியெல்லாம் வாங்கிட்டு வா, அதுக்கப்புறம் நீ செலக்ட் ஆகலையா பார்த்துக்கலாம். கிளம்பு, இப்ப கிளம்பு.
இந்த வேலைலாம் செஞ்சால் செலக்ட் பண்ணுவீங்களா?
ஆமா ஆமா, கிளம்பு, இப்ப கிளம்பு. நன்றி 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 நேயர்களே. அடுத்த கேவலமான குரலுக்குடைய சொந்தக்காரர் வாருங்கள்.
ஏன் குளிச்சுட்டு வந்தீங்களா? தலையை காய வச்சுட்டு வந்துருக்கிறீங்க. உங்க பேர் என்ன?
வணங்க முடி.
மண்டையை பார்த்தாவே நல்லா தெரியுது.
ஆ thank you
இன்னைக்கு எந்த மாதிரியான பாட்டு பாடலான் இருக்கீங்க?
சார். சில்லுன்னு ஒரு காதல் படத்துலேருந்து நம்ம ஏ ரகுமான் இசையமைச்ச ஒரு அழகான பாட்டு பாட போகிறோம் சார்.
வாவ், பாடுங்க பாடுங்க.
முன்பே வா என் அன்பே வா கூட வா உயிரே வா கூட வா உயிரே வா.
ஏ என்னப்பா பண்ற?
சார் சார் நான் எப்படி கேட்டேனோ அப்படி தான் சார் பாடுறேன்.
இல்லப்பா, இது ஸ்ருதி சரியில்லையே.
ஸ்ருதி சரியில்லைன்னு எனக்கு தெரியும் சார். அதனால தான் அவளை விட்டுட்டு மாலதியை வச்சு நிற்கிறேன்.
அது இல்லப்பா, டெம்போ சரியில்லைப்பா.
டெம்போ சரியில்லை விடுங்க, ஒரு ஆட்டோ வாங்கிக்கலாம்
ஐயோ அது இல்லை, நீ அதை சரியா ஃபாலோ பண்ணல.
சார். மூணு வருஷமாக ஃபாலோ பண்ணுகிறேன் சார், ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது.
ஐயோ யோ, நான் அதை சொல்லலையா? நீ வந்து ஏன் ஸ்பீடு ஸ்பீடா பாடுற, இல்லைன்னா மெதுவா பாடுற?
இருந்துச்சு ரிதம் சரியில்லைனா விடுங்க, முதல்ல ஒன்று வாங்கி வந்து பார்த்து பார்த்துக்கலாம்
ரிதம் சுத்தமாவே சரியில்லையா? யோ யோ, நீ பாட்டு ஸ்லோவா பாடுற இல்லைன்னா ஸ்பீடா பாடுற, அதுக்கு என்ன காரணம்? கரெக்டா சொல்லு, இல்லைன்னா ரிஜெக்ட் ஆயிருவா. ஆமா
சார். நான் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் வந்து ஒரு கிராமம் சார். அந்த கிராமத்தில் எங்கள் வசதியே இல்லை சார். ஒரு டேப் ரெக்கார்டர் கூட வாங்க கூட வசதி இல்லை சார். பக்கத்து தெருவில் ஒரு டீ கடை இருக்குது சார். அந்த ஆள் பிளாட்பாரத்தில் வைக்கிற பத்து ரூபாய் கேசட் வாங்கி வந்து போட்டு போட்டு அடி அடின்னு அடிப்பான் சார். அவன் அடி அடின்னு அடிச்சு அடிச்சு அந்த பாட்டு அழுவுற மாதிரியும் வேகமாக பாடுற மாதிரியும் கேட்கும் சார். என்னோட கேள்வி ஞானத்தை பயன்படுத்தி அதை அப்படியே கேட்ச் பண்ணி நீங்கள் வந்து பாடுறேன் சார். இதை நீங்கள் பாராட்டாமல் திட்டுறீங்க சார்.
தம்பி, நீ செலக்ட் ஆகணுப்பா, நீ செலக்ட் ஆகணும்னு சொல்லி நான் இறைவனை பிரார்த்திக்கிறப்பா. இந்த மாதிரி ஒரு ஆள் நான் பார்த்தது இல்லப்பா.
சார் இருங்க சார்.
ஆம் நேயர்களே, தமிழகத்தின் ஏதோ ஒரு குக்கிராமத்தில் பிறந்து அவர் தெருவில் உள்ள ஒரு டீ கடையில் ஒலித்த அந்த பாடலை மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்து அது போலவே வேக வேகமாகவும் மெது மெதுவாகவும் பாடி மக்களின் கவனத்தை, ரசிகர்களின் கவனத்தை தன் பக்கம் ஈர்த்த இதோ இந்த வணங்கா முடியின் மண்டை முடி சூடுமா சூடாதா பொறுத்திருந்து பார்ப்போம் சிறிய இடைவேளைக்கு பிறகு. Welcome back to local singer இரண்டாயிரத்தி எட்டு, தமிழகத்தின் மிக கேவலமான குரல் தேடல்.
வணக்கம் சார்.
வணக்கம். அடுத்த கேவலமான குரலுக்கு சொந்தக்காரர் நீங்க தானா?
ஆமாம் சார்.
ஏன் பல்லுல சிக்கிருச்சா, என்னாச்சு?
இல்லை சிக்கன் சாப்பிட்டாங்க சார்.
ஓ, லஞ்சு முடிச்சுட்டு வரியா நீ அப்படியே?
ம் ஆமாம் சார்.
சரி, உங்க பேர் என்ன?
என் பேர் ஈசி இடி தாங்கி.
ஈசி இடிதாங்கியா?
ஆமாம் சார்.
எதனால உங்களுக்கு இந்த பேர் வந்தது?
இடியே வந்தாலும் என் மனசு ஈஸியாக தாங்கிக்கும் சார்.
வாவ், சரி, இப்போ என்ன பாட்டு பாட போறீங்க?
சார் நான் வந்து புதுசாக ஒரு ராகம் கண்டுபிடிச்சிக்கிறேன் சார்.
புதுசா ஒரு ராகமா?
ஆமாம் சார்.
ஆ சரி, பாடுங்க.
அந்த ராகத்தை இது வரைக்கும் யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க சார்.
ஓகே சார், ஓகே, பாடுங்க பாடுங்க.
ஆ வால்யூம் கொஞ்சம் வைக்க சொல்லுங்கள் சார்.
ஆ நீலகண்டனே கொஞ்சம் நல்லா வால்யூம் வச்சுக்கோங்க.
எல்லோரும் சைலண்டாக இருக்க சொல்லுங்கள் சார்.
ஆ எல்லாம் சைலண்டா இருங்க.
சார் யாராச்சும் மூச்சு விட வேணாம்னு சொல்லுங்கள் சார்.
யோ, செத்துற போறாங்க எல்லாரும். நீ வேற, நீ local சிங்கருக்கு தான் வந்திருக்க, எதுக்கு இவ்வளவு பில்டப் அதுல கொடுக்குற மாதிரியே சும்மா பாடியா பாடு.
Okay ஓகே சார். சார் கூர்ந்து கவனிங்க.
ஆ அண்ணா நீலகண்டண்ணே சவுண்டு வைங்கண்ணே, ஒன்றும் கேட்க மாட்டேங்குது.
சார் நல்லா இருந்துச்சா சார்?
டேய், இவ்வளோ நேரம் மைக்கு ஒர்க்கில் தான் இருந்ததா?
ஆமாம் சார்.
நீ என்ன பாடினு புரியல. என்ன ராகம் இது?
இதுக்கு பேர் மௌன ராகம் சார்.
என்ன ராகம்?
மௌன ராகம், யாருக்கும் கேட்காது
ஓ, மௌனம். இந்த மாதிரி ராகம் பண்ணா மௌனமாவே அடிச்சு உன்னை வெளியே அனுப்பிடுவேன். ஒழுங்கா நல்ல பாட்டா பாடு.
சார். நான் புதுசாக ஒரு சங்கீதம் கற்றுட்டு வந்திருக்கேன் சார்.
புதுசா ஒரு சங்கீதமா?
ஆமாம் சார்.
என்ன சங்கீதம் அது?
தமிழ்நாட்டிக் சங்கீதம்.
இது என்ன தமிழ்நாட்டு சங்கீதம்?
ஏய், கர்நாடிக் சங்கீதம் இருக்கும்போது தமிழ்நாட்டிக் சங்கீதம் இருக்கக்கூடாதா?
ஆக மொத்தம் எப்படியோ ப்ரோக்ராம் கொலை பண்றது முடிவு பண்ணிட்டேன். சரி பாடு பாடு, ஏதோ ஒன்று பாடு.
பாருங்க சார்.
ஆ பாடு. இது எங்கேயோ கேட்டதாச்சே. ஐயோ, நல்ல பாட்டா வேற இருக்குமே இது. ஐயோ, என்னமோ பாட்டு. ஆ டேய், திருவிளையாடல் படத்தில் இருக்க பாட்டு, சிவாஜி பாடின பாட்டை நீ கொலை பண்ணாத தயவு செய்து.
யோ, திருவிளையாடல் தனுஷ் தானே நடிச்சாரு?
யோ, நீ சொல்றது திருவிளையாடல் ஆரம்பம், நான் சொல்றது ஆரம்ப திருவிளையாடல்.
சரி ரம்பம் போடாத, சரி ரம்பம் போடாத.
ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காத. பேர் என்ன சொன்ன?
என் பேரா ஈசி இடி தாங்கி.
ஆ, இடிதாங்கன்னா எல்லாம் இடியை கூட ஈஸியா தாங்குவியா?
ஆமாம்.
முத என் அடியை தாங்க புந்தா.
ஐயோ ஐயோ, அம்மா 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 அம்மா.
ஏ பாட்டு வந்துருச்சுடா.
சார் சார் இன்னும் கொஞ்ச நேரம் தான் பாடியே வரும் சார். இந்த இந்த அடி அடிக்கிறா
ஏய், இப்ப அம்மா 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 அப்படின்னு பாடினியா?
அப்படிங்களா? எனக்கு தெரியாம பாடிட்டனா?
ஆமாம்மா. அதனால இந்த பாட்டை நீ பாடினதுனால கேவலமான குரலுக்கு சொந்தக்காரர் நீ தான் சொல்ல பரிசு வாங்கலாம் முடிவு பண்ணிட்டோம்.
ஆ
சரியா?
ஐயோ சார், கை விடுங்க சார்.
நீ இப்ப என்ன வென்ட்டங்கிற, உனக்கு இப்ப என்ன கிடைச்சுங்கிற? ரொம்ப கேவலமானவன் சொல்லியிருக்க, இதுக்கு போய் இந்த சிரி சிரிக்கிற.
ஆமாம் சார். ஐயோ,
சரி சரி, போதும் போதும். உனக்கு என்ன கார்டு வேணும்? கிரீன் கார்டு வேணுமா, ரெட் கார்டு வேணுமா?
ஒரு சிம் கார்டு இருந்தால் கொடுங்க, செல்போனில் இல்லை.
நன்றி நேயர்களே. இவருக்கு பிரைஸுங்கிறத நாங்கள் பின்னாடி கொடுத்துக்குவோம், முன்னாடி கொடுத்து நீங்கள் எதுவும் நினச்சக்கூடாது. அதனால பின்னாடி வந்து நீங்கள் வாங்கிக்கோ தம்பி.
Okay sir.
நன்றி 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 நேயர்களே. மீண்டும் அடுத்த வாரம் எஸ்டிடி பூத் வழங்கும் லோக்கல் சிங்கர் இரண்டாயிரத்தி எட்டு தமிழகத்தின் மிக கேவலமான குரல் தேடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி
Well done, well done. உண்மையாக சத்யராஜ், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக காமெடி வருது. அதாவது கஷ்டப்பட்டே காமெடி பண்ண வேணாம். நீங்கள் சாதாரணமாக பேசும்போதே ரொம்ப சென்சிபிளாக நல்ல காமெடி, ஒரு எக்ஸ்ட்ரா மாடுலேஷனும் இல்லாமல் உங்களால் பண்ண முடியுது. நீங்களும் பிரமாதமாக பண்ணீங்க.
நீங்கள் எல்லாமே பண்ணிய பண்ணீங்கன்னா இடையில ஒரு கேப் விட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸ்பீடாக போகுது.
இல்லை சார், தள்ளி போனால் சார் திட்டுறாரு, அதான் கேப் விடாம போயிருந்தேன்.
ஆனால் உண்மையாகவே இவர் ஒரு பெரிய வந்து நகைச்சுவை நடிகராக மட்டும் இல்லை, ஒரு பெரிய வந்து நகைச்சுவை டைரக்டராக வர்றதுக்கும் உள்ள எல்லா தகுதியும் உள்ளவர் அவர்.
ஆமாம் ஆமாம், thank you sir.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
தவறாம நம்ம அசத்தல் டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அறுபதையும் சிரிக்க வைப்பா, இருபதையும் ரசிக்க வைப்பா. கொஞ்ச நேரம் அசந்தீங்கன்னா.
செத்தவனையும் சிரிக்க வைப்பான்.
அசத்துறானுங்கப்பா.